ஆமாங்கண்ணே, அந்த கான்ட்ராக்டை முடிவு பண்ணது யாருன்னு, எந்த டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ணுச்சுன்னா Udhayanidhi Stalin. கான்ட்ராக்ட் 600 கோடி ரூபாய், 600 கோடி ரூபாய். அந்த சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் கைதானார்ல, அவர் போட்ட கடைசி ட்வீட்டு தான். அவர் போட்ட கடைசி ட்வீட் கைதாகிறதுக்கு முன்னாடி பாருங்க, அதை பற்றி ஒரு ட்வீட்டை போட்டிருப்பார். 600 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் எந்த நிறுவனம் கொடுத்துச்சு, டிசைட் பண்ணது யாரு? ஒரு சைக்கிளுக்கு டியூப் இல்லை, ஒரு சைக்கிளுக்கு டயர் இல்லை, ஒரு சைக்கிளுக்கு வந்து சீட்டு கிடையாது, ஒரு சைக்கிளுக்கு மட்கார்டு இல்லை. இதை கொண்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு ஒரு குழந்தையும் 400லிருந்து 600 ரூபாய் செலவு செஞ்சு தான் அந்த சைக்கிளை பயன்படுத்த முடியும். அதனால் இதை பற்றிலாம் யாரும் பேசவே மாட்டாங்கண்ணா. ரொம்ப மோசமான மோசமான தரமில்லாத சைக்கிளை கொடுத்துருக்குறாங்க. அது உண்மைதான். இதை மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும். இந்த கான்ட்ராக்ட் டைரக்டாக Udhayanidhi Stalin அவர்கள் பரிந்துரை பேரில் தான் நடந்திருக்கு. இதை திமுக அரசு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து எந்த நிறுவனம் சப்ளை பண்ணாங்களோ அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணணும். நேற்று பார்த்து இவ்வளோ பேசியிருக்கோம் சட்டமன்றத்தில். நேற்று ஒரு சென்னையில் ஒரு லிஃப்ட்டில் வேலை செய்யாமல் ஒருத்தர் இறந்து போனார். அதில் இந்த கட்டினது யாரு? இதற்கு முன்னாடி நாங்கள் பிளாக் லிஸ்ட் பண்ணுறோன்னு சொன்ன ஒரு தனியார் நிறுவனம் கட்டின பில்டிங் அது. அதனால் அவங்க பிளாக் லிஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இது போன்ற செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
India's number one AI empowered institution, JKKN.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
JKKN Institution, Kumarapalayam.